Welcome to ʀᴀᴊɪ-ɪ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. விநாயகர் சதுர்த்திக்கு பிடி கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பூரண கொழுக்கட்டை நம்ம செஞ்சாலும் பிடி கொழுக்கட்டையும் கொஞ்சம் செஞ்சு வைக்கணுங்க. ரொம்ப சாஃப்டாக, டேஸ்ட்டாக, ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு 1/4 கிலோ அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இல்லை இடியாப்ப மாவும் எடுத்துக்கலாம். இப்போ அது 1/4 கிலோனா ஒரு கப் அளவு கூட மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஒரு கப்புக்கு 1/4 கப்பு அளவு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை ஒரு முறை மட்டும் நல்லா தண்ணி ஊற்றிட்டு வடித்து எடுத்துடலாங்க. பாசிப்பருப்பு தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை வடிச்சிட்டு வெறும் கெடாயில் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுக்கும் போது அந்த ஈரப்பதம் இருக்கிறதுனால கெடாயில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்துடும். கொஞ்சம் கைவிடாமல் கிளறி விடுங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்ததை நம்ம மாவோட ஒன்றா சேர்த்துக்கலாங்க. கொழுக்கட்டைக்கு எப்பயுமே மாவு வறுக்காமல் அப்படியே டைரெக்டாக சேர்த்து செய்யும்போது தான் நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். இப்போ சிறு பாசிப்பருப்பு, பச்சரிசி மாவு ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதில் 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கருப்பு எள் ஒரு 1/4 டீஸ்பூன், வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாங்க. 1/4 முடி தேங்காய், நல்லா எவ்வளோக்கெவ்வளோ நம்ம திருகிறோமோ இல்லை பொடியாக கட் பண்ணியோ தேங்காவும் சேர்த்துக்கலாம் அந்த மாவோட. இப்போ துளி அளவு உப்பு, அதையும் ஒன்றா சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப்பு மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்காங்க. அதே அளவு தண்ணி சேர்த்துக்காங்க. 3/4 கப்பு தண்ணியும் 3/4 கப்பு வெல்லம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். பாகுபதம் இதுக்கு தேவையில்லைங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சி அந்த தண்ணியில் ஃபுல்லாக நம்ம வெல்லத்தோட அந்த சாறு இறங்கி இதை நம்ம முன்னா ஊற்றி மாவில் பிணைய போகிறோம். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இது மணல் இல்லை, இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வடிகட்டி தான் மாவில் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒவ்வொரு மாவு வந்து நல்லா உப்பரியாகி வரும். ஒவ்வொரு மாவு கொஞ்சம் இறுக்கி கொடுக்கும். இப்போ அளவு இதே தான். நமக்கு மாவு மட்டும் உங்களுக்கு நல்லா உப்பரியாகி வந்தால் கொஞ்சம் வேணால் சுடுதண்ணி மட்டும் கலந்துக்கங்க. மற்றபடி வெல்லம் அளவெல்லாம் இந்த மாவுக்கு இதுவே கரெக்டாக இருக்கும். இப்படி ரொம்ப இலகலாக ஆயிடுச்சு, ஒவ்வொரு மாவு வந்து நல்லா இதுவாக வரலை அப்படின்னா தண்ணி வெள்ளை தண்ணி கொஞ்சம் இலகிருச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு வேணால் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ இது எல்லாம் காய்ச்சின வெல்லம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவோட ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கரண்டிலே கொஞ்சம் நல்லா அழுத்தி இப்போ அப்படியே பிணைஞ்சு கொடுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் தடவிட்டு நல்லா கொஞ்சம் நம்ம கை பொறுக்கிற அளவு வர்ற வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சிடலாங்க. இப்போ இதுக்கு மேலே நெய் அப்ளை பண்ணிடலாம். அப்படியே அமுக்கி விட்டுட்டு துணி போட்டு மூடி வச்சிடுங்க. கொஞ்சம் ஆறட்டும். இப்போ ஓரளவு நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவு மாவு நம்ம கை பொறுக்கிற அளவு வந்த பிறகு நமக்கு தேவையான சைஸில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கலாம். இப்போ மோதகம் மாதிரியும் பிடிச்சிக்கலாம், பிடி கொழுக்கட்டை உருட்டி நீட்டமாகவும் செஞ்சுக்கலாம். நான் ரெண்டு ஷேப்பில் செஞ்சுருக்கேன். நீங்கள் அச்சு இருந்துச்சுன்னா அச்சில் கூட வச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒன்று பண்ணிக்கலாங்க. இது உங்களுக்கு உருண்டையாகவும் அப்படியே கூட வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொன்று இந்த மாதிரி நல்லா நீட்டமாக உருட்டிட்டு அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி பிடிச்சிங்கன்னா கொழுக்கட்டை அப்படியே வந்துடும் அதே ஷேப்பில். மாவு வந்து விரிசல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வலுவலுன்னு இருந்துச்சுன்னா மாவு கொழுக்கட்டை உடையாமல் வரும் உங்களுக்கு. இப்போ பிடி கொழுக்கட்டையெல்லாம் எந்த ஷேப்புக்கு எல்லாத்தையும் நமக்கு எத்தனை பீஸ் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த கொழுக்கட்டை நம்ம செஞ்சுட்டு 2 நாள் வரைக்கும் கூட வெளியே வச்சுக்கலாங்க, தாங்கும், கெட்டு போகாது. இப்போ நம்ம மாவு ஷேப் எல்லாம் நம்ம கொழுக்கட்டை பிடிக்கும் போதே வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதித்த பிறகு இந்த மாதிரி துணியோ இல்லை இலையோ போட்டு வாழையில போட்டு மேலே வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சம் தனித்தனியாக ஒன்று மேலே ஒன்றா வைக்காமல் இந்த மாதிரி தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 10 10 கொழுக்கட்டையாக அப்படி வச்சு எடுக்கலாம். அப்போ தான் உடையாமல் வரும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டிங்கன்னா கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதாங்க, பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.